இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தெரிந்து கொண்ட வேத பகுதி சங்கீதம் 29ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது. கர்த்தருடைய சத்தத்தை அறிந்திருக்கிறோமா? இல்லை என்றால் அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை தேவனிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்க. என்னுடைய வாழ்க்கையில் தேவனுடைய சத்தத்தை அறிந்து கொள்ள தேவன் கிருபை செய்திருக்கிறார். எப்படி என்றால், சிறு வயதில் முதல் கொண்டே அதிகாலையில் பாட்டு பாடி ஜபம் செய்வது வழக்கம். ஒரு நாள் அதிகாலையில் எழுந்திருக்கவில்லை, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அப்பொழுது ஒரு குரல் என் பெயரை சொல்லி கூப்பிட்டது. அது தெளிவாக இனிமையாக இருந்தது. அப்போ அம்மாட்ட போய் கேட்கிறேன், அம்மா நீங்க எழுப்புனீங்கன்னான்னு சொல்லி. அம்மா சொன்னாங்க, நான் எழுப்பலான்ட்டு. சிறிது நேரம் கழித்து சொன்னாங்க, ஏசப்பா எழுப்பியிருப்பாங்கன்னு. எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனா இன்னொரு நாள் என்ன நடந்ததுன்னா, வெள்ளையங்கி தரித்து ஒரு உருவம் எழுப்புவது போல இருந்தது. அப்புறம் இன்னொரு நாள் ஆட்டுக்குட்டி ஆனவர் ஆட்டுக்குட்டி கையில தட்டி எழுப்புனது போல இருந்தது. அப்ப இன்னொரு நாள் செங்கோலை பிடித்துக் கொண்டு எழுப்புவது போல. அப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன் தேவன் என்னை எழுப்புகிறான்னு சொல்லி. அப்ப அது தேவனுடைய சத்தம் தான் என்னால் அறிந்து கொள்ள, என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய சத்தத்தை புரிந்து கொண்டு அதன்படி செய்கிறவர்களாய் செயல்படுங்க. வேதாந்தத்துல பாக்குறோம், 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரத்துல பாக்குறோம், சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் ஏலிக்கு முன்பாக கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான். கர்த்தருடைய வசனம் அந்நாட்களில் அபூர்வமாய் காணப்பட்டது. பிரதீட்சமான தரிசனம் கூட இருந்ததில்லை. அப்ப ஏலியும் சாமுவேலும் தூங்கி கொண்டிருக்கும் போது கர்த்தர் சாமுவேலை எழுப்புகிறார். ஆனா சாமுவேலோ ஏலிக்கு முன்பாக சென்று, என்னை எழுப்பினீங்களா, கூப்பிட்டீங்களா, அடியேன் இருக்கிறேன்னு சொல்லி கேட்கிறார். அப்ப இல்ல நான் கூப்பிடல, நீ படுத்துக்கொள்ள அப்படின்னு சொல்லி ஏலி சொல்லுகிறார். இன்னொரு தடவையும் கர்த்தர் கூப்பிடுகிறார். அப்படியாக கேட்கும் போது இல்ல நான் எழுப்பல, படுத்துக்கொள்ள அப்படின்ட்டு. மூன்றாம் விசையும் கர்த்தர் கூப்பிடுகிறார், சாமுவேலை கூப்பிடுகிறார். அப்பொழுது கூட சாமுவேல் கர்த்தருடைய வார்த்தையை அறிந்து கொள்ளவில்லை. அவன் இன்னும் கர்த்தரை அறிந்து கொள்ளாத தன்மையில் இருந்தான். அப்ப ஏலி கிட்ட போய் கேட்க, மூன்றாம் விசையும் ஏலி கிட்ட போய் கேட்கிறான், நீங்க எழுப்பினீங்களா, அடியேன் இருக்கிறேன் சொல்லுங்கன்னு சொல்லி. அப்பதான் புரிந்து கொண்டது ஏலிக்கு கர்த்தர் சாமுவேலை கூப்பிடுகிறான்னு சொல்லி. அப்ப சொல்றாரு, நீ படுத்துக்கொள்ள. அப்படி குரல் கேட்கும் போது அடியேன் இருக்கிறேன், இதோ சொல்லும் சொல்லு அப்படின்னு சொல்றாரு. சாமுவேலே சாமுவேலுங்கும் போது தேவன் கூப்பிடுகிறான்னு சொல்லி சாமுவேல் அறிந்து கொண்டான். உங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்க இருக்கும்போது தேவனுடைய வார்த்தையை தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யும்படியாக அவருடைய குரல் கேட்கும் போது கவனமாக நம்ம கேட்கும் போது வாழ்க்கையில் அநேக காரியங்களை தேவன் வெளிப்படுத்துவார். அது மாத்திரமல்ல, அவருடைய சித்தத்தின்படி நம்ம செய்யும் போது கர்த்தருடைய அறிந்து அவருடைய வார்த்தையை அறிந்திருக்கும் போது தேவன் நம்மோடு இருந்து மகிமைப்பட வல்லவர். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய சித்தத்தை செய்யும்படியாக அவருடைய சத்தத்தை கேட்டு சித்தத்தை செய்யும் போது அவர் நம்மோடு இருந்து மகிமைப்பட வல்லவர். தேவனுடைய வார்த்தையை அறிந்து அதன்படி செய்யும் போது, அவருடைய சித்தத்தை அறிந்து செய்யும் போது உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் மகிமைப்பட வல்லவர். அது மாத்திரமல்ல, இது இன்னாருடைய சத்தம் என்று நீங்க அறிந்து கொள்ளுங்க.
அறிந்து கொள்ளும் போது உங்களுடைய வாழ்க்கையில் மகிமையான காரியங்களை செயல்படுத்துவார். என சாமுவேல் வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு காரியங்களை செய்யும்படியாக அவனுக்கு வெளிப்படுத்தும்படியாக தேவன் கூப்பிடுகிறார். அதுபோன்று உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் சில காரியங்களை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் உங்களை கூப்பிடுவார். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் தெளிவாக அந்த சத்தத்தை நீங்க புரிந்து கொள்ளும் போது தேவன் அதன்படி நடத்துவார். உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் உங்கள் மூலமாக மகிமைப்பட வல்லவர். அந்த சத்தத்தை நீங்க தெளிவாக கேட்கும் போது அவர் உங்களை பயன்படுத்த வல்லவர். உங்களோடு இருந்து வழி நடத்துவார். அடியேன் கேட்கிறேன் என்று கேட்கும் போது அவர் உங்க மூலமாக மகிமைப்பட வல்லவர். அது மாத்திரமல்ல, நம்ம அநேக நேரத்தில் ஏசப்பா என்னுடைய பிரச்சனைகளை, என்னுடைய போராட்டங்களை, என்னுடைய கவலைகளை கேளுங்கன்னு சொல்லி நீங்க கேளுங்கன்னு சொல்லி நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லாதபடி அடியேன் கேட்கிறேன்னு சொல்லி கேட்கும் போது அவருடைய சத்தத்தை தெளிவாக புரிந்து கொண்டு அவருடைய வார்த்தைகளை தெளிவாக கேட்டு அதன்படி செய்யும் போது தேவன் அநேக காரியங்களை உங்கள் மூலமாக வெளிப்படுத்துவார். அப்படி வெளிப்படுத்தும் போது உங்கள் மூலமாக மகிமைப்படுவார். உங்களையும் தேவன் ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவார். ஆமென்.